வாழப்பாடியை சேர்ந்த பழனிவேல் ஐயா வந்திருக்காங்க. பிறந்த கால மாந்தியும் பிரசன்ன முறைகளும் ஆஹ் சந்திரநாடியில பலன் சொல்ல போறாரு. பார்த்து பயணிகள். ஐயா அவர்கள் உங்கள் சார்பாக வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சேலத்தம் வாழப்பாடியிலிருந்து வருகிறேன். நான் ஜி கே ஐயாட்டியும் க கணீர் ஐயாட்டியும் படித்தேன். ஸ்ரீ வராமிகி ஜோதிட பயிற்சி மையம் கள்ளக்குறிச்சி ஏழுமலை ஐயாவுக்கும் நன்றிகளை தெரிவித்தும் இங்கே வந்த அனைவர்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் சொந்தங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய உரை சந்திரநாடியும் பிறந்த காலம் மாந்தியும் பிரசன்னமும். இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நூத்தி எட்டு பாதங்களும் கோச்சார சந்திரனும் பிறந்த கால பிறந்த கால கிரகத்தையும் தொடர்பு கொள்வதுதான் சந்திர நாடி. சந்திரன் மனோகாரன். எல்லா மனங்களும் எல்லா குணங்களும் மாற்றக்கூடியது சந்திரனே. கிரக காரகத்துவம் காரகாரத்துவம் கிரக குணங்களும் தசாபுத்திகளும் தொடர்பு கொள்வதுதான் சந்திர நாடி. வந்தவர் மனநிலையை தொடர்பு கொள்ளி படம் பிடித்து காட்டுவதுதான் சந்திர நாடி. சந்திரன் என்பது லக்னத்தில் எந்த பாவத்தில் இருக்கிறதோ, ஒருவர் ஜாதகம் கொண்டு வரும்போது நாம் லக்கணம் ஒரு பாகம் இருக்கும். லக்கணத்திலிருந்து சந்திரன் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அது கேள்வியாக நாம தொடர்பு கொள்ள போகிறோம். தசாபுத்தியும் நாம கணக்கில் வைத்துக் கொள்கிறோம். மாந்தி பத்தி சில உரைகள் சொல்லிட்டு சந்திர ரெண்டு கம்பேர் பண்ணிட்டு பண்ணலாம். மாந்தி லக்னத்தில் இருந்தால் பண நஷ்டம், அவமானம், ஒற்றுமை குறைபாடு, அடுத்த எண்ணங்களை செய்வது ஏற்று தெரிவில்லாத சிந்தனைகள் பற்றிய கூற வேண்டும். மேலும் சாதக குலதெய்வ கோயில்களும் மாற்றிய மாற்றிய கட்டிய தோஷத்தினாலும் கருப்பம் கிரகத்தையே சாமி வந்து ஒரு இடத்துல இருந்து மாற்றி வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த மாந்திய லக்கணத்துல இருந்ததுன்னா மர வழிபாடு. உங்க வீட்டுல வந்து இப்ப ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வம் மாதிரி செய்வாங்க. மரத்துல வந்து சாமி கும்பிட, மரத்தடியில வந்து கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அப்புறம் அந்த பாவக்கிரகங்கள் இருந்தா ஆறு எட்டு பாதகாதிபதி மாரகாதிபதி இருக்குக்குள்ள மாந்தி இருந்ததுன்னா அது பிதுர் தோஷத்தை காமிக்கும். அந்த மாரகாதிபதி பாதகாதிபதி அஷ்டமாதிபதி சேரக்குள்ள தனித்து மாந்தி இருந்ததுன்னா அந்த தெய்வமாக அங்க இருக்கும். அந்த லக்கணத்துல இருக்கக்குள்ள ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கக்குள்ள வாழ்க்கை காப்பாற்ற முடியாது. வறுமையில் நஷ்டத்தை குடும்பத்தின் சச்சரவாக தேவையற்ற பண விரயங்களை ஏற்படும். ரெண்டாம் இடத்துல மாந்தி. மூன்றாம் இடத்தில் மாந்தி இருக்கும் போது இளைய சகோதரனும் சகோதரியினும் துன்பத்தையும் தன் முரட்டு தைரியத்தால் ஏற்படும் இன்னல்களும் ஜாதகர் சந்தித்து கொள்ள இருப்பார். நாளில் மாந்தி நின்ற தனது சொந்த வீட்டில் நுழைந்தாலோ நிம்மதியற்றான நிலையற்றான தரும். தாயுடன் சண்டை சச்சரவோ வாகனங்கள் நிறைய செலவுகளும் ஏற்படும் கொண்டு இருக்கும். குலதெய்வம் அனுகூலம் இல்லாத காட்டும். அஞ்சில் மாந்தி அஞ்சில் மாந்தி நின்றால் தேவையற்றான ஆசை இல்லாத மாற்றிக்கொள்ளுவார். பூர்வீக சொத்தினால் அல்லது தாத்தா வர்க்கத்தினால் ஏற்படும் சாபத்தை ஜாதகர் அனுபவித்துக் கொள்ள இருப்பார். புத்தகர சந்தானத்தில் நிம்மதி இல்லாமல் இழ இழப்பார். ஆறில் மாந்தி உழைப்பில்லாத பணத்தையே ஊதாரித்தனமாக செலவு செய்வார். தோல் வியாதி ஏதேனும் ஒரு வகையின் துன்பத்தையும் தருவார். ஆறில் மாந்தியதுன்னா அவர் ஏமாத்திட்டே தான் ஊதாரித்தனமா பணம் வரும். அவர் கடன் கொடுத்தாலும் வாங்க முடியாது அவர்கிட்ட. ஆறில் மாந்தி இருந்தா. ஏழில் மாந்தி நின்றால் மனைவியின் தன்மையின் அல்லது பல மனைவிகள் ஆவார்கள் போன்ற பெண்களிடம் வாழ்க்கையை கொண்டு இருப்பார். நண்பர்கள் மனக்கவலையாக தொழில்களும் இழப்பார். நண்பர்கள் தொழிலில் கூட்டாளிகள் இடையூறு சந்தித்து கொண்டு இருப்பார். எட்டில் மாந்தி நின்றால் பிரமை பிடித்தது போல் இருப்பார் அல்லது போதை வஸ்துகளாக அதிகம் பயன்படுத்துவார். ஒன்பதில் மாந்தி நின்றால் தெய்வ காரியங்கள் ஈடுபடுவார் அல்லது தெய்வத்தினால் இவர்கள் தந்தை வர்க்கத்தினால் செய்த துன்பத்தினால் அல்லது தந்தையோடு குருமார்கள் அவமதிப்பு செய்தார் துன்பத்தின் கொடுத்தாலும் தற்போது அவர் செய்யும் புண்ணிய காரியங்களும் பலனை அனுபவித்து முடியாததாகவும் தனது சேர்த்து வைத்த சொத்துக்களை தான வா தானம் மூலமாக இழக்க தன்மை பெறுவார். பத்தில் மாந்தி பிற உழைப்பு வாழ்க்கையில் பெரிய துன்பங்களும் எதுவும் இல்லாமல் சுகமாக வாழ்ந்து கொண்டிருப்பார். அவர் பத்தில் மாந்தி இருந்தா உழைப்பாரு, தன்னை பணத்தை தன்னாலே வந்துடும். பதினொன்றில் மாந்தி நின்றால் மூத்த சகோதரன் துன்பம் அடைந்தாலும் ஒரு ஊருக்கே அல்லது நாட்டுக்கே தலைவராக தன்மையுடன் இருப்பார். பன்னெண்டில் மாந்தி மாந்தி நின்றால் பிதுர் தோஷம் அதிகமாக காட்டும் இடம். இதனால் இவர்கள் திருமண வாழ்க்கையும் கோள்கள் திருமண வாழ்க்கையும் குறைகளை இருக்கும். வீண் விரயம் செலவுகளும் சொத்துக்கள் இழக்க நேரிடும். தனித்திருந்த பலன் இன்னல்களும் மாந்தி பிறர் கிரகங்களும் இணைந்தாலோ மேலும் பாதிப்பு அதிகம் தருவார். இவர்கள் பணத்தை பாதகாதிபதி தொடர்பு கொண்டாலோ செல்ல முடியாத துன்பத்தையும் அனுபவித்து கருத வேண்டும். மாந்தி வந்து அஷ்டமாதிபதி பாதகாதிபதி பாவர்களோடு இணையக்குள்ள ஒரு தோஷத்தை நம்ம சொல்லலாம் ஜாதகத்திலேயே. அப்புறமா நம்ம பிரசனத்துக்கு நாம உறுதி சொல்லலாமா வேணாமான்னு சொல்லலாம். இப்ப இவருடைய ஜாதகம் வந்து ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்ன பார்த்தேன். ஒன்றரை வருஷத்துக்கு முன்ன பார்த்தேன்னா நான் சோழி படிச்சவங்கள சொந்தக்காரங்க ஜாதகம் கொடுத்தாங்க. இது எனக்கு இந்த வரைக்கும் கல்யாணம் ஆகல, கல்யாணம் எப்ப ஆகும்னு கேட்டாங்க. சந்திரன் தொடருது இவருக்கு குரு தசை ராகு புத்தி. சந்திரன் வந்து குருவை தான் தொடுறாரு. குருவை தொடக்குள்ள இந்த சந்திரன் வந்து குரு வந்து பாதகாதி, இந்த புதன் இந்த ஏழாம் மதி கூட மாந்தி இருக்குது. என்ன சொன்னா, உங்க அப்பா வகையில தாத்தா வகையில யாராச்சும் இறந்தாங்களா, நெருப்பால இறந்தாங்களான்னு கேட்டேன். ஆமான்னாங்க. நெருப்பால இறந்தாங்க ஆமாங்க. என்ன குலதெய்வம் தோஷம் இருக்குது, குலதெய்வம் சரியா வழிபடலையான்னு கேட்டேன். ஆமாங்க, நாங்க தான் எல்லாம் பொறுப்பெடுத்து செய்வோம். எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு வயசாகி போச்சு, அதனால நாங்க செய்யல, வயசாகி போய் செஞ்சு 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 கலப்பாகி போச்சு அப்படின்னாங்க. இப்போ ஒரு தாட்டி பிதிரு திலகோமம் ராமேஸ்வரத்து போய் திலகோமம் பண்ணுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க அப்படின்னு சொன்னாங்க. தை மாசம் வந்து பொண்ணு உறுதியாயிருச்சு. இப்பதான் போ பத்தாம் தேதி தான் கல்யாணம் ஆயிடுச்சு, கலப்பு திருமணம். இந்த ஜாதகம் இருக்கு எண்பத்தி மூணுல பிறந்தாரு இந்த ஜாதகம். ஏன்னா மாந்தி பாருங்க, ராகோ அந்த ஏழாம் அதிபதியோட மாந்தி ஒரு டிகிரி தான் வித்தியாசம். நம்ம நாள் திருமணம் ஆவா இருந்தது. இப்ப அந்த குரு வந்து இங்க தொடக்குள்ள இங்க டச் ஆனா அந்த பரிகாரம் செஞ்ச உடனே திருமணம் நடந்துருச்சு. அதே மாதிரி இந்த இந்த ஜாதகம் இதுக்கு ஏதாவது விளக்கம் கேட்கணும்னு கேக்குறீங்களா? இந்த ஜாதகம் வந்து போன வாரம் வந்தாங்க, ரெண்டு ஜாதகம் கொடுத்தாங்க. இது வந்து தம்பி ஜாதகம், இன்னொரு ஜாதகம் வந்து அண்ணன் ஜாதகமா மருமகம் மருமக கல்யாணம் ஆனது வந்து எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னாங்க. அது ரெண்டு வருஷம் போயிடுச்சுன்னா சரியா போயிருங்கன்னு சொன்னேன். இந்த ஜாதகத்தாங்க உங்க மனைவிக்கு பிரச்சனை என்ன, தாய்க்கு தான் பிரச்சனை அப்படின்னேன். தாய்க்கு பிரச்சனைக்குள்ள இந்த செவ்வாய் நாலாம் அதிபதி செவ்வாய், செவ்வாய் வந்து நாலாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை பாக்குது. தாய் பிரச்சனைனா அவர் என்ன சொல்றாரு, தாய் தான் பிரச்சனை சொன்னோன்னா அவர் என்ன சொன்னாரு, பையன் வந்து துப்பாக்கி வச்சு அந்த குண்டு போகும்ல, அந்த குண்டு போகக்குள்ள த புருவத்திலே ஏறிடுச்சான் குண்டு, கோமாசிஸ் நில இருக்கிறாங்களாம். அது என்னன்னா செவ்வாய் சனி சேர்ந்தாலும் அந்த அதோட விளைவு வந்துருச்சுல, அது நல்லாவுமா இந்த ராகு கிராஸ் ஆகக்குள்ள நீங்க ஆபரேஷன் பண்ணிதாங்க ஆகணுன்ட்டு. இப்ப மருமக ஃபர்ஸ்ட் மருமக மருமக என்ன பண்ணாங்கன்னா, நீ பிரசவமா இருக்கிறாங்க அஞ்சு மாதம், அஞ்சு மாசம் கழிச்ச உடனே இது குழந்தை பிரசவம் நடந்தோட்டி திலகோமம் பண்ணுங்க, இப்ப ஆஸ்பத்திரிக்கு போய் அதை பண்ண ராகு கிராஸ் ஆக இன்னும் ஒரு ஆறு மாசம் நடந்தாகணும், இந்த உங்க மாந்தி டச் ஆகுது. அதுதான் இந்த வெத்தலை பிரசன்னம். வெத்தலை பிரசன்னம் போட்டக்குள்ள லக்கணம் வந்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துல இருந்து இருக்கிற ஏழாம் அதிபதி மனைவி ஸ்தானம், மருத்துவம் தான் காமிக்குது இந்த வெத்தலை பிரசன்னம். இந்த பிரசன்னம் வந்து இந்த நா ரெண்டு மாசத்துக்கு முன்ன பார்த்தது.
சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு ராகு தசை, குரு புத்தி, அந்தரம் வந்து சூரிய அந்தரம். ராகு வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. பதினொன்னாம் இடத்துல இருந்து இங்க ராகு வந்து மூணாம் பார்வையா மாந்தி பாக்குறாரு. மாந்தி பார்த்தா திரிகோணத்துல சந்திரனை பார்க்கணும். சந்திரன் வந்து லக்கணத்துல இருந்து திரிகோணத்துல பார்க்கணும். ஒண்ணு அஞ்சு ஒன்பது. இப்போ சந்திரன் இருக்கிறாருன்னா இந்த இடத்துல கிரகம் இல்லை. இந்த கிரகம் இல்லைன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பதை பார்க்கணும். இது வந்து இப்ப நடக்கிற காலம், இது வந்து எதிர்காலம், அப்புறம் நடக்கிறது இது. ஏன் இது வந்து என்னன்னா எங்க அக்காவுக்கு பொண்ணோட பொண்ணு, என்ன உங்க மாமியார் வர்க்கத்துல ஏதாச்சும் இறந்தவங்க இருக்கிறாங்களா, நெருப்பால இறந்தவங்க இருக்கிறாங்களான்னு கேட்டேன். இல்ல ஆமா நெருப்பாலதான் இறந்தாங்க, இதை திலகோமம் பண்ணீங்களா ஓரளவுக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னேன். இத மாதிரிதான் மாந்தி வந்து ராகுவோடையும் தீய கிரகம் கூட சேரக்குள்ள ஒரு பிரச்சனை காமிக்குது. அப்புறமேட்டு இது பாதகாதிபதியும் பாதகாதிபதி மாந்தியும் சேரக்குள்ள பிது பிரத தோஷம். செவ்வாயும் மாந்தியும் பாதகாதிபதியும் தொடர்புக்குள்ள நெருப்பால ஆயத்தால இறந்தவங்க, ஆஹ் இது அம்மை நோயால இறந்தவங்க, ஆஹ் அந்த தீய வெப்பத்தினால இறந்தவங்கன்னு சொல்லலாம். சனியும் மாந்தியும் பாதகாதிபதியும் அஷ்டமாதிபதி சேரக்குள்ள பசி த தூக்கம் துரு துரு மரணத்தினால இறந்தவங்கன்னு சொல்லலாம். ராகோட மாந்தி சேரக்குள்ள இது ராகு தீண்டு பாம்பு தீண்டு இருக்கும், விஷத்தினால இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கேதோட மாந்தி சேரக்குள்ள பாதகாதிபதி தொடர்பு வரக்குள்ள அந்த மூச்சு திணறனால இறந்திருக்கலாம்னு சொல்லலாம். இது பாவக்கிரகங்களோட சேரக்குள்ள ஆஹ் நீர் நீர் ராசியில மாந்தி இருக்குள்ள நீ அந்த குளத்தினால இறந்துக்கலாம், நீர்நிலையினால இறந்துருக்கலாம்னு சொல்லலாம். ஆஹ் பாதகாதிபதி இந்த புதன் இதெல்லாம் வந்து அத்தை வர்க்கத்துல உங்க அத்தை இறந்தாங்களா இதெல்லாம் தொடர்பு பண்ணலாம். மாந்தி பத்து டிகிரிக்குள்ள இருந்ததுன்னா இளைய ஆஹ் ஒரு சின்ன வயசுல இறந்துனா சொல்லலாம். இது இருபது பத்து டிகிரில இருந்து இருபது டிகிரிக்குள்ள இருந்ததுன்னா நடுத்தர வயசுன்னு சொல்லலாம். இருபது டிகிரி வந்து முப்பது டிகிரில இறந்தாங்கன்னா வயது முயர்ந்தோர்னு சொல்லலாம். ஒரு ராசியில வந்து ராசியில வந்து இது ஆண் ராசியில வந்து மாந்தி இருக்குது, நவாம்சத்துல வந்து பெண் ராசியில மாந்தி இருந்ததுன்னா ரெண்டு ஆணும் இருந்திருக்கலாம் பெண் இருந்திருக்கலாம் சொல்லலாம். இன்னும் நிறைய பேசலாம். இந்த அடுத்த இது வாய்ப்பு அளித்த ஏழுமலை ஐயாவுக்கும் இன்னும் நிறைய விளக்கங்கள் கொடுக்கலாம். இதை சிறிய உரையை சிறிதாக நினைத்து கொண்டு வாய்ப்பு நண்பர் இதுக்கு சங்கத்தை தலை தலைவருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஐயா, பேப்பர் பேனா வந்து சொல்லுங்க.
சீனிவாச ஐயா, பேப்பர் பேனா.